குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பிரம்மஞான பொற்சபையிலிருந்து ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச சுந்தரானந்த மகரிஷியினுடைய சீடனாகிய உங்கள் ருத்ரசிவதா பேசுகின்றேன். அடுத்த ஒரு பதிவு. இதில் gnanam oru vidhai போன்றது. gnanam என்ற விதையை நமக்குள் எப்படி விதைத்து கொள்ளலாம், அல்லது gnanam என்ற விதையை குரு எப்படி நமக்குள் விதைப்பார் என்பதை பற்றி என்னுடைய அனுபவத்திலிருந்து சில ஞானங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் ஆனந்தம் கொள்கின்றோம். நாம் இப்பொழுது gnanam oru vidhai என்பதை பற்றி பார்க்கலாம். சத்தியம் என்ற ஆலயத்தை நோக்கி உங்கள் புனிதமான உள்முக பயணம் நடக்கிறது. அந்த செயலுக்கான விதையாக gnanam விளங்குகிறது. அது ஒரு விலை மதிப்பு இல்லாதது. அது மலர்ந்தால் நீங்கள் தெய்வீக நிலையை எய்தலாம். விதை வெம்பி போனால் வாழ்க்கை நரகமாகிவிடும். தவம் என்பது என்ன? தவநிலையில் மனம் எண்ணங்கள் அற்று போய் நிர்மலமாக இருக்கும். மனம் சுயநினைவுடன் தான் காணப்படும். ஆனால் எண்ணங்கள் அதில் சஞ்சரிக்காது. மனமற்று போகும் நிலையே தவம். நீங்கள் தவத்தின் பாதையில் இப்போது செல்லவில்லை, மனதின் பாதையில்தான் சென்று கொண்டு இருக்கிறீர்கள். அது எதிர்த்திசை பயணமாகும். மனம் உங்கள் சக்தியை உறிஞ்சி விடுகிறது. உங்கள் வாழ்வாற்றல் முழுவதையும் அது கிரகித்து கொண்டு விடுகிறது. புல்லுருவி என்று சொல்லப்படுகின்ற கொடி வகைகளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் இல்லையா? மரங்களில் படர்ந்து வளரும் அவை சாய்ந்து அழிந்து போவதே இல்லை. மரங்களின் சக்தியை உறிஞ்சி அவை வளர்கின்றன. மரம் சக்தி இழந்து காய்ந்து போய்விடும். புல்லுருவிகள் அடுத்த மரங்களுக்கு தாவி படர்ந்து அவற்றை உறிஞ்சத் தொடங்கிவிடும். இந்த புல்லுருவிகளும் நமது மனமும் ஒரே வகைதான். இரண்டுக்கும் வேர்கள் கிடையாது, அதற்கான தேவையும் கிடையாது. புல்லுருவி மரத்தின் சக்தியை திருடிக்கொண்டு வளர்கிறது. இந்துக்கள் அதற்கு அமர்பல் என்று பெயர் சூட்டி இருக்கிறார்கள். சாகாத கொடிவகை என்று அதற்கு பொருள். மரங்களின் சக்தியை உறிஞ்சி அது வளரும். உங்கள் மனமும் இதுபோன்று இருக்கிறது. அதுவும் சாகாத கொடிதான். மரணமின்றி நிரந்தரமாக வாழ்ந்திருக்கும். பல பிறவிகளிலும் உங்களை தொடர்ந்து வரும். அதற்கு வளர வேர் இல்லை என்பதுதான் சுவாரஸ்யமான விஷயமே.
எந்தவித விதையுமின்றி அது முளைக்கிறது. அதன் வாழ்க்கை வேறற்றது. அது உடனே உயிரிழந்தாக வேண்டும், ஆனால் சாவதில்லை. அதற்கு ஊட்டம் கிடைத்து கொண்டிருக்கும் வரை அது உயிருடன் தானே இருக்கும். மனம் உங்களை நாலாபுரமும் சூழ்ந்து மடக்கி பிடித்து வைத்திருக்கிறது. மரணமற்ற அந்த புல்லுருவி கொடிகளுக்கு அடியில் நீங்கள் அமிழ்ந்து போய் கிடக்கிறீர்கள். உங்கள் வாழ்வாற்றல் முழுவதையும் மனம் உறிஞ்சு கொண்டு விடுகிறது. எதுவும் மிச்சம் இருப்பதில்லை. சக்தி வறண்டு நீங்கள் பலமிழந்து கிடக்கிறீர்கள். தனது சுய தேவைக்காக மனம் உங்களை உயிரோடு விட்டு வைத்திருக்கிறது. புல்லுருவி கொடிகள் தாய் மரத்தை சட்டென்று சாகடித்து விடுவதில்லை. மரம் உயிரிழந்தால் கொடிகளும் வாடி மடிய நேரிடும் அல்லவா? மரம் உயிரை கையில் பிடித்து கொண்டு விடும் அளவுக்கு மட்டுமே அதன் உயிராற்றலை தந்துவிட்டு மீதியை மொத்தமாக கொடிகள் உறிஞ்சி விடுகின்றன. ஒரு எஜமான் தனது அடிமையை ஒரே அடியாக கொன்றுவிட மாட்டான். அவன் உயிரோடு இருக்கும் அளவுக்கு மட்டுமே உணவு தருவான். மனம் நீங்கள் உயிருடன் இருக்க தேவையான அளவுக்கு மட்டுமே சக்தியை தருகிறது. மீதமுள்ள 99% அது உறிஞ்சு கொண்டு விடுகிறது. தவம் செய்யாமல் இருக்கும் நிலை இதனால்தான் உருவாகிறது. உங்களுக்கு 1% சக்தியும் உங்கள் மனதிற்கு 99% மனதிற்கு 1% கிடைக்கும் போது தவநிலை ஏற்பட்டுவிடும். உங்களுக்கு 100% சக்தியும் மனதிற்கு எதுவும் இல்லாத போது சமாதி நிலை ஏற்பட்டுவிடும். ஞானமும் கிட்டிவிடும். நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். அப்போதுதான் விதை மரமாக வளர்ந்து விடுகிறது. இனி அடைய எதுவும் பாக்கியில்லை. அடைய வேண்டியதெல்லாம் அடைந்து விட்டீர்கள். உங்கள் உள்ளுக்குள் மறைந்திருந்த திறமையெல்லாம் வெளிப்படும். வாழ்க்கை மனம் வீசும் ஒன்றாக மாறும். உங்கள் நடனத்தின் ஓசை உலகின் மூலை முடுக்கெல்லாம் கேட்கும். சந்திரன் நட்சத்திரங்களுக்கு அப்பாலும் வானில் பரவும். நீங்கள் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் உயிரோட்டமே சிலிர்த்து எழும். வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமாக அப்போதுதான் மாறும். எப்போதெல்லாம் ஒரு புத்தர் பிறக்கிறாரோ அப்போதெல்லாம் உலகமே அதை கொண்டாடும். உலகம் உங்களிடம் உள்ள விதை மரமாக வளர்வதற்கு உதவ ஆவல் கொண்டிருக்கிறது. மனமற்ற ஒரு நிலையே தவமாகும். ஞான நிலை என்பது மனம் முழுமையாக வெறுமையாகி நீங்கள் மட்டும் எஞ்சியிருக்கும் நிலையாகும். எனவேதான் தவம் விதை போன்றது என்கிறார் சிவபெருமான். தவத்தை துவங்குங்கள். தூக்கம் அல்லது விழிப்பு, சுய நினைவு, நினைவற்ற நிலை எதுவாக இருந்தாலும் மனம் தனது கட்டுப்பாட்டிற்குள் உங்களை வைத்து கொண்டிருக்கிறது. பகலில் மட்டுமின்றி இரவிலும் கனவிலும் எண்ணங்கள் உங்களை ஆக்கிரமிக்கின்றன. நாளெல்லாம் பதற்றமான சிந்தனையுடன் இருக்கிறீர்கள். அதனால் எந்த பயனும் ஏற்படுவதில்லை என்பதுதான் இதில் விந்தையான விஷயமே. எதை நாம் சாதிக்க வேண்டும்? காலமெல்லாம் சிந்தித்து அதன் மூலம் எந்த இடத்திற்கு நீங்கள் சென்று சேர்ந்திருக்கிறீர்கள்? இது பற்றி யோசித்து பாருங்களே. நீண்ட பயணம் செய்து விட்டீர்கள், ஆனால் எங்கு போய் சேர்ந்திருக்கிறீர்கள்? சிந்தனை செய்வதன் மூலம் சாதித்தது என்ன? இந்த விஷயங்கள் குறித்து சற்று அக்கறை செலுத்துங்கள்.
பெரிய தத்துவ ஞானியான இமானுவேல் கென்ட்டு வீடு திரும்பி கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிறுவன் அவரை வழிமறித்து பேசலானான். வணக்கம் ஐயா, சற்று முன்னர் நான் உங்கள் வீட்டிற்கு சென்றிருந்தேன். நான் எனது குடும்பத்துடன் பிக்னிக் செல்வதால் உங்களிடம் கேமரா இரவல் வாங்க வந்திருந்தேன். நீங்கள் உலாவச் சென்றிருந்ததால் வீட்டுக்காரனிடம் உங்கள் கேமராவை இரவல் கேட்டேன். அவன் நிர்தாட்சண்யமாக மறுத்துவிட்டான். ஒரு வேலைக்காரன் அப்படி நடந்து கொண்டது சரியா ஐயா என்று கேட்டான். அது நிச்சயம் சரியல்ல. நான் இருக்கும்போது இல்லை என்று முடிவு செய்ய வேலைக்காரனுக்கு என்ன உரிமை இருக்கிறது? யார் அந்த வேலைக்காரன் என்று எனக்கு காட்டு அப்படின்னு என்று சொன்னார் தத்துவஞானி. சிறுவனுக்கு சந்தோஷமாகிவிட்டது. தத்துவஞானியின் வீட்டுக்கு அவருடன் சென்றான் சிறுவன். எதிரிலேயே அந்த வேலைக்காரனை தத்துவஞானி திட்டினார். சிறுவன் எதிரிலேயே திட்டினார். சிறுவன் அதை மிகவும் ரசித்தான். என்னை கேட்காமல் கேமரா இல்லை என்று நீ எப்படி சொல்லலாம் என்று வேலைக்காரனை அதட்டிய தத்துவஞானி சிறுவன் பக்கம் திரும்பினார். சிறுவன் அவரை பார்த்து, நீங்கள் செய்தது சரியான காரியம். உங்களை கேட்காமல் இல்லை என்று சொல்வது நாகரிகமற்ற செயல் என்றான். தத்துவஞானி சிறுவனிடம், தம்பி, நான் இப்போது ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என்னிடம் கேமராவே கிடையாது என்றார். உங்கள் மனம் இதுபோன்ற நிலையில்தான் இருந்து வருகிறது. காலமெல்லாம் ஓடி திரிகிறீர்கள், கூச்சல் இடுகிறீர்கள், நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள், கடுமையாக உழைக்கிறீர்கள். கடைசியில் உங்கள் மனம் நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று கூறுகிறது. மனம் எப்போதும் இப்படித்தான் சொல்லும். அதற்கு எதுவுமே கடைசியில் கிடைப்பதில்லை. அதனால்தான் அது உங்களுக்கு பொய்யான நம்பிக்கைகளை ஏற்படுத்துகிறது. உங்களுக்கு அது ஆறுதல் சொல்கிறது. இன்றில்லாது போய் விட்டால் என்ன, நாளை பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு எப்படி கிடைத்துவிடும் என்று கூறுகிறது. நம்பிக்கையூட்டி தைரியம் சொல்வதில் மனம் நிகரற்ற சாமர்த்தியம் வாய்ந்தது. நீங்கள் முட்டாளாக இருக்கிறீர்கள். அது எதையாவது கொடுப்பதாக இருந்தால் இன்றே கொடுக்கலாமே. ஆனால் மனம் நாளைக்கு தருகிறேன் என்று கூறுவதை நீங்களும் நம்புகிறீர்கள். அதன் பேச்சை பல தடவை நம்பியிருக்கிறீர்கள் அல்லவா? ஒவ்வொரு முறையும் நாளை நாளை என்று அது தள்ளி போட்டு கொண்டே போகிறது. நாளடைவில் அது உங்களுக்கு பழக்கமான ஒன்றாக மாறிவிடுகிறது. நாளைய தினத்தை நம்ப தொடங்கி விடுகிறீர்கள். இந்த பழக்கம் மனதில் ஆழமாக வேரூன்றி விடுகிறது. இரவில் வரும் கனவிலும் கூட நாளை என்ற நம்பிக்கை உங்களிடம் தலை தூக்குகிறது. ஒருமுறை முல்லா நஸ்ருதீன் நோய்வாய்ப்பட்டிருந்தார். உடல் நலமற்று இருப்பதை அவரது மனைவி மூலம் கேள்விப்பட்ட நான் அவரது வீட்டிற்கு சென்றேன். இது ஒரு கதை. கடுமையான ஜுரத்துடன் சுயநினைவற்று படுத்திருந்தார் முல்லா. காய்ச்சல் 105 106 டிகிரி இருக்கலாம். உடல் நெருப்பாக கொதித்தது. அவருக்கு எத்தனை நாட்களாக இப்படி காய்ச்சல் அடிக்கிறது என்று மனைவியிடம் கேட்டேன். சுமார் 1 மணி நேரமாகத்தான் இப்படி இருக்கிறது என்றாள் அவர் மனைவி. வாயில் தெர்மாமீட்டரை வைத்து காய்ச்சல் எவ்வளவு என்று பாருங்களேன் என்று சொன்னேன். தெர்மாமீட்டரை முல்லாவின் வாயில் அவர் மனைவி வைத்தாள். அவர் அரை மயக்க நிலையில் கிடந்த போதும் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? தீப்பெட்டியை எடுத்துக்கொடு என்று முனகினார். முல்லா ஒரு செயின் ஸ்மோக்கர்.
ஒரு சிகரெட் முடிந்ததும் அடுத்ததை பற்ற வைத்து கொண்டு விடுவார். காய்ச்சல் 105 டிகிரி கொதிக்குது, சரியானபடி சுயநினைவு இல்லை. அவர் மனைவி தெர்மாமீட்டரை வாயில் வைத்ததும் உடனே அதை சிகரெட்டுன்னு கருதி தீப்பெட்டி கேட்குறார். உயிர் பிரியும் வரை உங்கள் நிலை இப்படி தீப்பெட்டி கேட்கும் விதமாகத்தானே இருக்குது. அது மனதின் பழகி போன ஒரு குணம். சதா திட்டம் திட்டிக் கொண்டே இருக்கும் மனம். நீங்கள் சுயநினைவற்று கிடந்தாலும் கூட அந்த வேலை நிற்கவே நிற்காது. உயிர் போகும் சமயத்திலும் மனம் உங்களை பாடாய்படுத்தி ஆக்கிரமிக்கும். நீங்கள் வழிபாடு செய்யும் போதும், கோவிலுக்கு செல்லும் போதும், புனித பயணம் மேற்கொள்ளும் போதும் எப்போது மனம் உங்களோடையே கூட இருக்கும். மனம் உங்களுடன் இருக்கும் வரை உங்களுடைய சுய தன்மையுடன் நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளவே முடியாது. இதை நன்றாக உள்வாங்கணும். ஒரு சமயம் ஒரு துறவி ஒருத்தர் இருந்தார். அவர் துறவரம் பூண்டு இருந்தார். அதனால தான் அவர் துறவி. ஒரு நாள் இரவு அவருக்கு ஒரு கனவு வந்துச்சு. அவர் 2 சாலைகள் ஒன்று சேரும் இடத்துல நிற்கிறார். ஒரு சாலை சொர்க்கம் நோக்கி போகுது, இன்னொரு சாலை நகரம் நோக்கி போகுது, நரகம் நோக்கி போகுது. ஒன்று லௌகீக உலகம் நோக்கி போகுது, அடுத்தது மோட்ச லோகம் நோக்கி போகுது. சாலை சந்திப்பில் ஒரு தேவதை நின்றுக்கிட்டு இருக்கு. சாலையில் வருவருடைய கர்மாக்களுக்கு ஏற்றபடி அவங்களுக்கு சொர்க்கம் நரகத்தினுடைய பாதைகளை காட்டி அவர்களை தேவதை அனுப்பிக்கிட்டே இருக்கு. அந்த துறவி கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் இருக்கார். காலமெல்லாம் அவர் பக்தியோடு வாழ்ந்தவர் இல்லையா. ஒரு நாளைக்கு 6 முறை வந்து தியானம் தவம் பண்ணிகிட்டு இருக்கிறவர். ஒரு 60-70 தடவைகளுக்கு மேலே புனித யாத்திரைகள் மலைமலையாக போயிட்டுலாம் வந்திருக்கார். அதன் காரணமாக அந்த துறவி அவர் முறை வருது, தேவதை வந்து கூப்பிட்டு அதுக்கு வந்து சொர்க்கமாக நரகமாக இப்போ காட்ட போகுது. அவர் முறை வருது, நெஞ்சை நிமித்திக்கிட்டு போய் அந்த தேவதைகிட்ட முன்னாடி போய் நிற்கிறார். உங்கள் பேர் என்னன்னு சொல்லி கேட்குது அந்த தேவதை. அவர் அவருடைய அந்த துறவி அவருடைய பேரை சொல்கிறார். உடனே அந்த தேவதை அந்த நரகத்தினுடைய பாதையை காட்டி இதுதான் நீங்கள் செல்ல வேண்டிய பாதைன்னு சொல்லுது. அந்த உடனே துறவி சொல்கிறாரு, நீ தவறாக சொல்கிறாய் என்று நான் நினைக்கிறேன். நான் 60-70க்கு முன்னாடி நான் புனித யாத்திரையெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அதெல்லாம் வீணுங்கிறது தேவதை. யார் ஒருவர் உங்கள் பெயரை கேட்டாலும் நீங்கள் கர்வத்தோடு உங்கள் பெயரை நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் பெயரை சொல்வதன் மூலமாக அதன் பயனை நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். அதன் வாயிலாக தற்பெருமை தான் உங்களுக்கு வருது. தற்பெருமையை தான் நீங்கள் அதை தற்பெருமையாக தான் நீங்கள் பேசிக்கிறீங்க. அதை தவிர இவர் என்ன நீங்கள் சாதிச்சிங்க? அந்த துறவி திகைச்சு போய் நிற்கிறார். அப்போ 60-70 முறை புனித யாத்திரை போனதெல்லாம் பயனில்லாமல் போயிடுச்சா? அப்போ அவருக்கு நம்பிக்கை தகர்ந்து போகுது. நான் தினமும் 6 முறைக்கு மேலே தியானம் தபமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேம்மா, நான் வழிபாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், இறைவனே கதி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
உடனே தேவதைகிட்ட சொல்கிறார். அதுவும் பயனில்லை அப்படின்னு சொல்லுது தேவதை. அக்கம் பக்கம் யாராவது பலமாக சத்தம் போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுவாங்களா? யாரும் இல்லாவிட்டால் நீங்கள் வந்து உங்களோட வழிபாட்டை சீக்கிரம் முடிச்சுக்கிறீங்க. உங்கள் கவனம் மக்கள் மீது தான் இருக்குது, கடவுள் மீது இல்லை. சிலர் உங்களை பார்க்க வீட்டிற்கு வரும்போது நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி உட்காந்துருக்கீங்க, தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கீங்க, வெகு நேரம் வழிபாடு பண்ணுவது போல் காட்டிக்கிறீங்க. அது பொய்யான ஒரு மார்க்கம் அல்லவா? ஒரு பொய்யான விஷயம் அல்லவா? உங்கள் கவனம் மனிதர்கள் மேல் தான் இருக்குது, கடவுளின் மீது இல்லை. ஜனங்கள் பார்க்குறாங்க என்பதுக்காக இறைபக்தி நிறைந்தவர் போல காட்டிக்கிறீங்க. அதனால் இது தவிர காட்டுவதற்குன்னு வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு கேட்குது அந்த தேவதை. அவர் அந்த துறவி கனவு கலைஞ்சு உடனே பதறி அழுகுறார். அந்த கனவு அவர் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருச்சு. அந்த துறவி தன்னுடைய பேருக்கு உண்டான விஷயத்தை, அந்த பேருக்கு உண்டான அந்த பலனை சேர்த்து வைக்கிறத உடனே நிறுத்திட்டார். தான் பேரை யார்கிட்டும் சொல்கிறதே இல்லை. யாரும் பார்க்காதபடி தனிமையில் உட்காந்து அவர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டார், தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்போ இதனால் அவர் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவருக்கெல்லாம் வந்து ஆண்டவன் மீது பக்தி இல்லாமல் குறைஞ்சி போச்சுன்னு பேசிக்கிறாங்க. அப்போ வழிபாடு நடத்துகிறதே அவர் நிறுத்திட்டார். முதுமை காரணமாக தளர்ந்து போயிட்டாருன்னு பேசிக்கிறாங்க. அவர் எந்த மறுப்புமே தெரிவிக்கலை. தொடர்ந்து தனிமையில் அவர் வழிபாடு, தியானம், தவம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவரது அந்த தவம் அர்த்தமுள்ளதாகவும் உண்மையானதாகவும் இருந்தது. இறந்த பிறகு அவர் சொர்க்கத்திற்கு போனார் அப்படின்னு மக்கள் பேசிக்கிட்டாங்க. அப்போ மனம் வழிபாடு செய்ய உங்களை அனுமதிக்காது. தவத்துடன் சேர்ந்து ஆணவத்தையே மனம் உள்ளே புகுத்தது. உங்கள் தவம் பற்றி யாரிடமும் பேசாதீங்க. தனிமையில் உட்காந்து தவத்தை பண்ணுங்க. ஒரு வைரத்தை கண்டுகொள்வர் போல் அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதை பற்றி ஜம்பமாக யார்கிட்டையும் பேசாதீங்க. பொக்கிஷமாக அதை பாதுகாத்து வச்சுக்கோங்க. உங்கள் மனசனுடைய ஆழத்தில் தவத்தை பத்திரப்படுத்துங்கள். அது பற்றி பேசாதீர்கள். ஆணவத்தை அதிகரித்து கொள்ள அதை பயன்படுத்தாதீர்கள். அப்படி செய்தால் மனம் என்ற புல்லுருவி கொடிகள் அந்த ஆழத்திற்கும் சென்று சக்தியை உறிஞ்சிவிடும். மனம் கண்டபடி அலைந்தால் தவம் வாய்க்காது. மனம் அடங்கி இருந்தால்தான் தவம் வசப்படும். மனம் புறப்பொருள்களின் மீதும் தாவும் குணம் கொண்டது. அதன் கவனம் மற்றவர்கள் மீதே இருக்கும், தன் மீது இருக்காது. ஆனால் தவம் தன் மீது கவனம் செலுத்தும் குணம் கொண்டது. மற்றவர்கள் மீது இல்லாமல் உங்கள் மீது நீங்கள் கவனம் வைப்பதற்கு பெயர்தான் தவம். மற்றவர்கள் மீது கவனம் வைப்பது மனதினுடைய குணம். நீங்கள் யாராவது ஒரு ஏழைக்கு 2 பைசா கொடுத்தால் அது யாராவது கவனிக்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்க்காதீங்க. நீங்கள் கோயில் கட்டினால் உங்கள் பெயரை பெரிய இடத்தில் சலவைக்கல்லில் பொறிக்கிறீர்கள். ஏதாவது நன்கொடை வழங்கினால் அந்த செய்தி பத்திரிகையில் வருகிறதா என்று பார்க்கிறீர்கள். இவையெல்லாம் அர்த்தமற்ற செயல்கள். நீங்கள் அந்த துறவி போல மாறுவதன் மூலம் எந்த உயர்வும் பெற்றுவிட முடியாது. உங்கள் விரதங்களையும் வழிபாடுகளையும் கணக்கில் வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரதேசம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரதேசம் அல்ல.
உங்கள் வரவு செலவு கணக்குகள் அங்கு பயன்படாது. அங்கு கணக்கு பேரட்டை எடுத்துக்கொண்டு சென்றால் நஷ்டப்பட்டுத்தான் போவீர்கள். கணக்கு வழக்குகள் லௌகிக உலகில் மட்டும்தான் பயன் தரும். ஜைனத்துறவிகள் வருடத்தில் தாங்கள் எத்தனை நாட்கள் விரதம் இருந்தோம் என்பதையும், மழைக்காலத்தில் எத்தனை நாட்கள் உணவு உண்ணவில்லை என்பதையும், எத்தனை உறுதிமொழிகள் எடுத்துக்கொண்டோம் என்பதையும் வெளியிடுவார்கள். இதையெல்லாம் அவர்கள் கணக்கு வைத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் கோவிலில் உட்கார்ந்திருக்கும் கடைக்காரர்கள் போன்றவர்கள். கணக்கு போடுவதை அவர்கள் மனம் ஒதுக்கித் தள்ளுவதே இல்லை. விரதம், தியானம், தவம் என்று அவர்கள் சொல்லிக்கொள்வதெல்லாம் வீண். அவர்கள் அந்த துறவியைப் போல மாறிவிட வேண்டும். ஜனங்கள் உங்களை பற்றி இந்த பக்தி நிறைந்த மனிதர் என்று மதிக்கிறார்களா இல்லையா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள். மற்றவர்கள் சொல்வதெல்லாம் முக்கியத்துவம் பெற்றவை அல்ல. மனம் மற்றவர்களை சார்ந்து நிற்கிறது, உங்களை சார்ந்து இருப்பதில்லை. மனமற்று போகும் நாள் வரும்போது நீங்கள் யாரையும் சார்ந்திருக்கவே மாட்டீர்கள். மனம் மற்றவர்களுடன் உங்களை பிணைக்கிறது. மனம் உங்களை உலக பந்தங்களுடன் பிணைத்து வைத்திருக்கும் வரை இறைவனிடமிருந்து விலகியே இருப்பீர்கள். நீங்கள் உலக பந்தங்களை துறக்கும் நேரத்தில் மனம் காணாமல் போய் ஆண்டவனுடன் ஒன்றிணைந்து விடுவீர்கள். லௌகீக உறவுகள் எல்லாம் முறிந்து போகும். தெய்வீகத்துடன் உங்களுக்கு தொடர்பு ஏற்படும். உங்கள் கண்கள் உலக விஷயங்களை கவனிக்காது மூடிக்கொண்டு விடும். தெய்வீகத்தை உங்களுக்குள்ளே திரும்பி பார்க்க விரும்பி திறந்து கொண்டு விடுவீர்கள். உங்களுக்குள்ளே தெய்வீகம் திறந்து கொள்ளும். தவம் என்பது எண்ணங்களற்ற நிலையாகும். அடுத்த பேச்சுரையில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதனால் gnanam என்ற விதை இப்படியாகத்தான் உங்களுக்குள்ளே ஒரு புல்லுருவி கொடியை போல் இல்லாமல் மனமற்ற நிலையில் அது இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சிறிய உரையை இனிதாக முடித்து அமைகின்றோம். பிரமஞான பொற்சபை குருகுலத்திலிருந்து ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச சுந்தரானந்த மகர்ஷியினுடைய சீடன் ருத்ரசிவதா. நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.